ஆகஸ்ட் 27 பிட்காயினோட 4 ஹவர் பை ப்ரொஜெக்ஷனாக பார்க்க போகிறோம். மார்க்கெட் கிளியராக ஒரு ஃபாலோ ஆனதுக்கப்புறம் ஒரு 4 ஹவர் டைம் ஃப்ரேமில் ஒரு அப் ட்ரெண்ட் ஆச்சு, ஒரு லோல வந்து ஹை, அதுக்கப்புறம் கன்சல்டேஷன் ஆகி இந்த இடத்துல நமக்கு வந்து 61,200 அப்படிங்கிற ஜோனில் பிரேக் கொடுத்து கிளியராக மார்க்கெட் புல்லிஷாக இருக்குது. அந்த இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபேர் வேல்யூ கேப் கிரியேட் ஆயிருக்கு. அட் the same time 50% retracement இருக்கிறதுனால நம்மளோட சப்போர்ட் ப்ளஸ் ட்ரெண்டை ஓப்பன் பண்ணி முதல் டார்கெட் ப்ரைஸ் 60,000, லேட்டராக வந்து 69,800 அப்படிங்கிற ஜோனுக்கு போக போகுது. ஸ்டாப் லாஸ் அப்படிங்கிறத நம்மளோட ஃபேர் வேல்யூ கேப்புக்கு கீழே வந்து 61,200 அப்படிங்கிறத வச்சிருக்கோம். அண்ட் then இன்னொரு முக்கியமான ரீசன் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட் கிளியர் நமக்கு வந்து புல்லிஷ் கண்டிஷன் பேட்டர்னில் ஒரு அசெண்டிங் ட்ரையாங்கிள் பேட்டர்ன் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா அதோட ஸ்விங் ஹைக்கு வந்து டார்கெட் ப்ரைஸ் போகும். அதே மாதிரி தான் இதோட ஸ்விங் ஹை பார்த்தோம் அப்படின்னா 69,800. ஸோ இந்த டார்கெட் ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக மார்க்கெட் போகும். ஸோ பிட்காயின் பொறுத்தளவுக்கு அடுத்த ஒரு ஆல் டைம் கிரியேட் பண்ணுறதுக்கு ரொம்ப சான்சஸ் இருக்குது. அந்த இந்த மாதிரி ஒரு ட்ரேடிங் அப்டேட் சொல்லணும், ட்ரேடிங் சிக்னல் செய்யணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட விஐபி சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ தான் முதல் முறையாக வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த நீங்கள் ட்ரேட் பண்ணுறதுக்கு யூஎஸ்டி தேவைப்படுது அப்படின்னா பெஸ்ட் ப்ரைஸுக்கு பையிங் பண்ணிக்கலாம், செல்லிங்.